Brain eating amoeba, உயிரை காவு வாங்கும் அரக்கன், மரண பீதியில் Kerala. இந்த மாதிரியெல்லாம் சோசியல் மீடியால அச்சுறுத்தி வர்ற Kerala வில் இருக்கிற மூளை காய்ச்சலை உண்டு பண்ணி 3 பேர் மரணித்த அமீபா naegleria fowleri, இதை பத்தி தான் இந்த வீடியோ. மெயினா இதனால நம்ம பேனிக் ஆகுமா, நோயோட ஆரம்ப கட்ட அறிகுறிகள் என்ன, இதை பத்தி தான் இந்த video. By the way, I'm Dr. VP Sivakumar, senior consultant paediatrician from Janya Child Clinics, சென்னையில இருந்து. ஃபர்ஸ்ட், இது ஒரு அமீபா. இது நார்மலாவே நீர்நிலைகள்ல காணப்படுற ஒரு அமீபா. இது சில பேருக்கு நோய் தொற்றை உண்டு பண்ணும். ஆனா நாம பேனிக் ஆக வேண்டிய அவசியமே கிடையாது. ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் திங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஹியூமன் டு ஹியூமன் ஸ்ப்ரெட் ஆகாது. சக மனிதர்கள்ட்ட டக்கு டக்கு டக்குன்னு பரவி வர்ற தொற்று நோய் மாதிரி இது கிடையவே கிடையாது. எப்படி கொரோனா, ஃப்ளூ, சாதாரண காமன் கோல்டெல்லாம் ஈஸியா ஒருத்தங்களுக்கு இருந்தா இன்னொருத்தங்களுக்கு பரவிருமோ, அந்த மாதிரி இந்த நோயால பரவ முடியாது. ஸோ இன்னொருத்தங்க கிட்ட இருந்து நமக்கு இது வரும் அப்படின்னு நினைச்சு நாம பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரி, ஏன் இது அப்படி பரவாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவா நிறைய பரவுற நோய்கள்லாம் அதனுடைய நோய் தாக்கும் தன்மை குறைவாகவும் பரவல் தன்மை அதிகமாகவும் இருக்கும். அதாவது டிசீஸ் காசிங் சிவியரிட்டி வந்து கம்மியா இருக்கும், பட் ஸ்ப்ரெடபிலிட்டி ஜாஸ்தியா இருக்கும். ஆனா இந்த லீதல் டிசீசஸ்ன்னு சொல்லுவோம், அதாவது வந்தா மரணிக்கிறதோ இல்ல சிவியரா பாதிக்கப்படுற கிருமிகள்லாம் இருக்கு இல்லைங்களா, அவங்களுக்கு யூஸ்வலி பரவல் தன்மை கம்மியா இருக்கும். கண்டேஜியஸ்னு சொல்ற ஸ்ப்ரெடபிலிட்டி வந்து குறைவா இருக்கும் ஃபர்ஸ்ட். அதுவும் இல்லாம இந்த பர்டிகுலரா இப்போ மூளைச்சாவு, மூளைக்காய்ச்சல், மரணம் உண்டு பண்ற இந்த அமீபாவானது அப்படி பரவ வாய்ப்பே கிடையாது. எப்படி ஒரு 2-3 வருடங்களுக்கு முன்னாடி நிபா வைரஸ் அப்படின்னு சொல்லி Kerala ல பரவுச்சோ, அதனாலையும் பரவுறது ரேபிட் ஆகாம அந்த 2-3 மாவட்டங்கள்ல மட்டுமே, அதுவும் 7-8 பேரை மட்டும் தாக்கிட்டு அது வந்த சுவடே இல்லாம போயிருச்சோ, அந்த மாதிரி தான் இப்ப இருக்கிற இந்த அமீபாவும் இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, நோய் தாக்குனதும் வித்தின் ஒரு வாரம் 10 நாட்களுக்குள்ளார அவங்க சிவியரா பாதிக்கப்பட்டு யூஸ்வலி மரணிச்சிடுறாங்க. அப்புறம் இன்னொன்னு, இப்போ நிறைய பேர் கேட்டுட்ட கேள்வி, சார் Kerala க்கு ட்ரிப் பிளான் பண்ணியிருந்தோம், Kerala தான் எங்க சொந்த ஊர், இப்போ லீவ் வருது, போலாமா வேண்டாமா, சேஃபா இல்லையா? ஆக்சுவலி பயப்பட வேண்டியதில் ரொம்ப பீதி அடைய வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த அமீபாங்கிறது எங்கெல்லாம் பரவி இருக்கும், எங்கெங்கெல்லாம் இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் ஓடுற தண்ணியில இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கம்மி. ஓடுற தண்ணினா ஆறு, கடல் இந்த மாதிரியான இடங்கள்ல இதனால அதிக நாள் உயிரோட இருக்க முடியாது. ஸோ அதனால அங்க பரவ வாய்ப்பு கிடையாது. முக்கியமா தேங்கி கிடக்கும் குளங்கள், ரொம்ப நாளா யூஸ் பண்ணாம இல்ல பொல்யூட்டடா இருக்கிற குளங்கள், நீர்நிலைகள்ல தான் இந்த மாதிரி அமீபா இருக்கும். அதான் நாம சொல்லுவோம் இல்லையா, கிளீன் ஃப்ரெஷ் வாட்டர்ல இது இருக்காது, ஸ்டாக்னன்ட் ஃப்ரெஷ் வாட்டர்ல இருக்கும். கடல் நீர்ல இருக்கிற வாய்ப்பு கிடையவே கிடையாது. ஸோ அதனால பீச்சுக்கோ சீஷோருக்கோ நம்ம பிளான் பண்ணியிருந்தா கட்டாயமா போகலாம். அதே சமயம் இப்ப குளங்கள் அதிகமா யூஸ் பண்ணாத குளங்கள் மெயினா அது இப்ப நம்ம அது ஈஸியா டிஸ்டிங்விஷ் பண்ணிட முடியும். சில குளங்கள்ல பாத்தீங்கன்னா தண்ணி தெள்ள தெளிவா கிளியரா இருக்கும். ஆனா சில குளங்கள்ல பாண்டில் லேக்லாம் ஒரு மாதிரி பாசி படிஞ்ச மாதிரி கிரீன் கலர்லயே தண்ணி இருக்கும். ஸோ இந்த மாதிரி கிரீன் கலர்ல தண்ணி மாசு படிஞ்சு பாசி படிஞ்சு இருந்ததுன்னா அங்க இந்த மாதிரியான அமீபா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ அதனால அந்த மாதிரி நீர்நிலைகளை நம்ம கேர்ஃபுல்லா சூஸ் பண்ணணும். அதுல குளிக்காம விடுறது தற்சமயத்துக்கு ஒரு டெம்பரரியா நம்ம ஹெல்ப் பண்ணும். ஒருவேளை குளிச்சா எல்லாருக்கும் பரவிடுமா அப்படின்னா யூஸ்வலி இது தோல் மூலம் தண்ணி நம்ம கை காலில் கை கழுவும் பொழுதோ கால் கழுவும் பொழுதோ பரவறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. It spreads through nose, அதாவது மூக்கு வழியா தண்ணீர் போகிறனாலையும் சில நேரங்கள்ல வாயில தண்ணி விழுங்கிடுறனாலையும் இது இந்த தண்ணீர் நம்ம உடம்புக்கு உள்ளார போச்சுன்னா இது ஸ்ப்ரெட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் மெயினா நோஸ் மூலம் பரவுறது தான் மூளை காய்ச்சலை உண்டு பண்ணும். வாட்டர் மூலம், மவுத்து மூலம் வாய் வழியா உள்ள போச்சுன்னா பெரிதளவு பாதிப்பு இல்லாம அநேகமா ஒரு டயரியா, ஒரு வயிறு வலி, டிசென்ட்ரி இதோட முடியறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம். மூக்கு வழியா போகும் பொழுதுதான் மூக்குக்கு பின்னாடி இருக்கிற கிரிப்ரிஃபார்ம் பிளேட் அப்படின்னு சொல்லுவாங்க, பிரெயினுடைய ஒரு பகுதி, அது வழியா உள்ள நுழையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லாட்டி பிளட் மூலம் டைரக்டா பிரெயின் அஃபெக்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ நோஸ் மூலம் அந்த தண்ணீர் உள்ள போனாதான் பிரச்சனை. இது பொதுவா இப்ப யாருக்கு வரும்னா நீச்சல் சரிவர தெரியாத குழந்தைங்க, அவங்க தான் குளிக்கும் பொழுதோ இது பண்ணும் பொழுதோ தண்ணியை விழுங்கிடுவாங்க, இல்லை மூக்கில் தண்ணி ஏறிடும். ஸோ அப்போ நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். இது வந்த 3 பேரையும் பார்த்தோம்னா எல்லாமே கிட்டத்தட்ட பீடியாட்ரிக் ஏஜ் குரூப்னு சொல்கிறேன், அந்த 18 வயதுக்கு உட்பட்டவங்க தான். ஸோ நாம எல்லா தண்ணியையும் கண்டு பயப்பட வேண்டியதில்லை. பொல்யூட்டட் வாட்டர், ஸ்டாக்னேட்டட் வாட்டர், இது ரெண்டுல நம்ம கேர்ஃபுல்லாக இருந்தால் போதும். ஸோ நம்ம ஊர்லேயும், Kerala வில் மட்டும் இல்லை, நம்ம ஊர்லேயும் பொல்யூட்டட் வாட்டராக இருந்தால், ஸ்டாக்னேட்டட் வாட்டராக இருந்தால் நம்ம அவாய்ட் பண்ணுறது நல்லது. சரி, இந்த நோயுடைய அறிகுறிகள் என்ன?
மூளை காய்ச்சலுக்கு உண்டான எல்லா அறிகுறிகள் தான் இவங்களுக்கும் இருக்கும். ஆரம்ப கட்டத்தில் பார்த்தோம்னா ஹை கிரேட் ஃபீவர் இருக்கும், அதிக காய்ச்சல், வாந்தி, தலைவலி, தலை சுத்துறது, அதை விட மிக முக்கியமாக ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்ல இருக்கிறது, ஹாலுசினேட்டிங் ஸ்டேட்னு வச்சுக்கலாம். அப்படின்னா என்னன்னு அர்த்தம்னா, அதாவது நம்ம எங்கே இருக்கோம், என்ன சாப்பிட்டோம், இதுலாம் ஒரு கன்ஃபியூஸ்டாக நம்ம உளர்ற மாதிரி ஒரு தன்மை, கன்ஃபியூஸ்டாக இருக்கிற மாதிரி, தெள்ள தெளிவான கான்ஷியஸ்னஸ் இல்லாமல் இருக்கு, ஒரு மாதிரி உளர ஆரம்பிக்கிறோம், டிஸியாக ஃபீல் பண்ணுறோம், தலை சுற்றிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு, மயக்கமாக இருக்கு, இந்த மாதிரியான அறிகுறிகள் இருந்ததுன்னா பொதுவாக இதெல்லாம் மூளைக்காய்ச்சல் அறிகுறிகள். ஸோ மூளையை தாக்க ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். இது தவிர பாடி பெயின் இருக்கலாம், முதுகு ஸ்பைன் வலிக்கலாம். அது இல்லாமல் நெக் ஸ்டிஃப்னஸ்னு சொல்லுவோம், நெக் ரிஜிடிட்டின்னு சொல்லுவோம். அதாவது என்னன்னா, கழுத்து தண்டுவடம், மூளையிலேருந்து தண்டுவடத்துக்கு போகிற நரம்புகள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் கொஞ்சம் இரிட்டேட் ஆகி இன்ஃப்ளேம் ஆகிறனால என்ன ஆகும்னா, நம்மளால சின்ன இருக்கு இல்லையா, அதை வந்து நெக்கை தொட முடியாது. வழக்கமாக பார்த்தோம்னா நம்மளால ஈஸியாக கழுத்தின் சின்ன வந்து ஸ்டர்னம் இந்த இடத்த தொட முடியும். பட் இந்த மாதிரி மூளை காய்ச்சல் பாதிக்கப்படும் போது இது பண்ணும்பொழுது ரொம்ப பெயின் இருக்கும். ஸோ இது நம்ம வீட்டிலேயே நமக்கு பாதிப்பு, மூளை காய்ச்சலுக்கு உண்டான பாதிப்பு இருக்காங்கன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு எளிய டெஸ்ட் மாதிரி வச்சுக்கலாம், எளிய டெஸ்ட். சரி, இந்த மாதிரி இருந்ததுன்னா, இந்த மாதிரி இருக்கிறது நிறைய மூளை காய்ச்சல் இருக்கும். அப்போ இதையும் இந்த அமீபாவால் பரவற அமீபிக் மெனிங்கோ என்கெஃபலைட்டிஸையும் எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட்டு யூஸ்வலி இது பாக்டீரியானால வரலாம், வைரஸ்னால வரலாம், இந்த மாதிரி அமீபானாலையும் மூளை காய்ச்சல் வரலாம். யூஸ்வலி பாக்டீரியானால வர மூளை காய்ச்சல்லாம் ஐவி ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுக்கும் பொழுது கண்ட்ரோல் ஆயிரும். வைரஸாக இருந்தாலும் சில வைரஸ்கள் வந்து ஆன்டிவைரல் இன்ஜெக்ஷன்ஸ் போட்டதுமே கம்மியாயிரும். ஆனால் இது வந்து இந்த மாதிரி கன்வென்ஷனல் தெரப்பி, இந்த மாதிரி யூஸ்வல் ட்ரீட்மெண்ட்டுக்கு ரெஸ்பாண்ட் ஆகாத மூளை காய்ச்சல் இருந்ததுன்னா இந்த அமீபாவால பரவுதான்னு ஸ்ட்ராங்காக நம்ம சஸ்பெக்ட் பண்ண வேண்டியிருக்கும். அப்புறம் சஸ்பெக்ட் பண்ணால் எப்படி இதை கன்ஃபார்ம் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா, மூளையுடைய தண்டு வடம் இருக்கு இல்லைங்களா, ஸ்பைனல் கார்டு, அதில் ஒரு நீர் இருக்கும். ஆக்சுவலி பிரெயினே வந்து ஒரு சிஎஸ்எஃப்னு சொல்கிற செரிப்ரோ ஸ்பைனல் ஃப்ளூயிட், அதில் கிட்டத்தட்ட மிதந்துட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த ஃப்ளூயிடு நம்மளை ரொம்ப நிறைய விஷயங்கள்ல பாதுகாக்கும். ஆனால் அந்த ஃப்ளூயிடுனால தான், அந்த ஃப்ளூயிடில் தான் நிறைய டைம் இன்ஃபெக்ஷனும் ஆகும். ஸோ அந்த ஃப்ளூயிடை தண்டு வடத்தில் ஸ்பைனல் கார்டில் ஒரு இடத்துல வச்சு பங்க்சர் பண்ணி அதை ஃப்ளூயிட் எடுத்து அனலைஸ் பண்ணி பார்ப்போம். அந்த ஃப்ளூயிடை டெஸ்ட் பண்ணி பார்க்கும் பொழுது அதுலேயும் வழக்கமான டெஸ்ட்களில் இது தெரியாது. யூஸ்வலி வெட் மவுண்ட் ப்ரிப்பரேஷன் அப்படின்னு சொல்லி ஸ்லைடில் வச்சு பார்க்கும் பொழுது தான் இந்த மாதிரியான அமீபாவோட ஃபார்ம் தெரியும். ஸோ அப்போ இதை நம்ம கன்ஃபார்ம் பண்ண முடியும். ஸோ நம்ம வழக்கமான மூளை காய்ச்சல் ஆனால் ரெகுலரான சிகிச்சைக்கு ரெஸ்பாண்ட் ஆக மாட்டேங்குதுன்னா இதை டவுட் பண்ணுறதுக்கும் ஹை சஸ்பிஷன் வச்சும் இந்த டைமில் மேனேஜ் பண்ணுறது இம்பார்ட்டண்ட். அதுக்குன்னு எல்லா ஃபீவருக்கும் அதுவாக இருக்குமோ இதுவாக இருக்குமோன்னு நம்ம அச்சப்பட வேண்டியதில்லை, பயப்பட வேண்டியதில்லை. டாக்டர்ஸ்க்கு இதுக்கான சரியான புரோட்டோகால் தெரியும். தேவைப்பட்டால் இந்த பரிசோதனையெல்லாம் பண்ணி சரிப்படுத்திட முடியும். இனிஷியலாக நான் ஸ்பெசிஃபிக்காக ஃபீவரு, வாமிட்டிங் அப்படி இப்படின்னு டிலே பண்ணாமல் உடனடியாக நம்ம மருத்துவ ஆலோசனை அதுக்கேற்றாற் போல மருந்து சாப்பிட்றது நல்லது.